அனைவருக்கும் வணக்கம். நான் காயத்ரி கிருஷ்ணன். இன்றைக்கி நம்ம பொரியோட ரவை சேர்த்து ரொம்பவே புதுவிதமாக எல்லாரும் விரும்பி சாப்பிடக்கூடிய ஒரு டிஃபன் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு பாருங்கள், நான் வந்து பொரி எடுத்து வச்சுருக்கேன். இந்த சைஸ் கப் எடுத்திருக்கேன். இந்த சைஸ் கப்பில் வந்து மூணு கப்பு வந்து நான் பொரி எடுத்திருக்கேன். இப்போ இந்த பொரியை நல்லா ஒரு ரெண்டு தடவை நம்ம வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், நம்ம பொரியை வந்து நல்லா ஒரு ரெண்டு தடவை வாஷ் பண்ணிவிட்டு அது மூழ்கிற அளவுக்கு பாருங்கள், இந்த அளவுக்கு நம்ம வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இதை வந்து நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். இந்த பொரி வந்து ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் நல்லா ஊறட்டும். இப்போ கரெக்டாக ஒரு பத்து நிமிஷம் இருக்குது. பாருங்கள், நம்மளோட பொரி வந்து நல்லா ஊறி இருக்குது. இப்போ இதை வந்து நம்ம மிக்சி ஜாரில் அரைக்கிறதுக்கு நம்ம பொரி எல்லாத்தையும் மிக்சியில் ஆட் பண்ணிடலாம். தண்ணி எல்லாத்தையும் நல்லா பிழிஞ்சிட்டு பாருங்கள், நம்ம பொரியை மட்டும் சேர்த்துக்கலாம். பொரி வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும் தண்ணியில் ஊறினால. அதனால் நம்ம இதை வந்து நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். தண்ணியெல்லாம் பிழிஞ்சிட்டு சேர்த்துட்டு இப்போ இதை வந்து நம்ம நல்லா மாவாக அரைச்சிக்கலாம் இந்த பொரியை. பாருங்கள், பொரியை வந்து நம்ம இந்த மாதிரி நல்லா அரைச்சி அதை வந்து நல்லா ஒரு அகலமான மிக்சிங் பவுலில் வந்து நம்ம ஆட் பண்ணிட்டோம். இப்போ இதில் வந்து நம்ம ரவை சேர்க்கலாம். எந்த கப்பில் வந்து நம்ம பொரி எடுத்தோமோ அதே கப்பில் வந்து ஒரு கப் ரவை, மூணு கப் பொரிக்கு வந்து ஒரு கப் ரவை, அதான் ரேஷியோ. இப்போ இந்த ரவையை வந்து நம்ம இதில் ஆட் பண்ணிடலாம். இப்போ இதில் வந்து நம்ம தயிர் சேர்க்கலாம். அதே கப்பில் வந்து ஒரு கப் நல்ல கெட்டியான தயிர் உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம இதில் தேவையான அளவு வந்து உப்பு ஆட் பண்ணிக்கலாம். பொரியிலே வந்து ஆல்ரெடி கொஞ்சம் உப்பு இருக்கும், அதனால் நீங்கள் வந்து பார்த்துட்டு உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு ஃபஸ்ட்டு ஒரு தடவை நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா விஸ்கு வச்சு நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். பொரியை அரைச்சிருந்தோம். அதுக்கப்புறமா நம்ம வந்து இதில் தயிர், ரவை, உப்பு எல்லாமே சேர்த்துருக்கோம். ஃபஸ்ட்டு இது எல்லாமே நல்லா பைண்ட் ஆகுற மாதிரி ஒரு தடவை நம்ம கலந்து விட்டுக்கலாம். இப்போ இதில் வந்து நம்ம தண்ணி சேர்க்கலாம். தண்ணியை சேர்த்துட்டு ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ரொம்ப வந்து தண்ணி விட வேண்டாம், கொஞ்சமாக பார்த்துட்டு நம்ம வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ மொத்தமாக வந்து நம்ம ஒரு அரை டம்ளர் மட்டும் தண்ணியை சேர்த்துட்டு பாருங்கள், எல்லாத்தையும் நம்ம வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறோம். இப்போ இந்த அளவுக்கு நல்லா கன்சிஸ்டன்சி வந்திருக்கு. இப்போ நம்ம ரவை சேர்த்தனால இது வந்து நல்லா ஊறணும். அதனால் இப்போ இதை வந்து நம்ம மூடி வச்சிடலாம். இன்னும் ஒரு பத்து நிமிஷத்துக்கு இந்த மாவு வந்து நல்லா ஊறட்டும். இப்போ கரெக்டாக ஒரு பத்து நிமிஷம் இருக்குது. நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், இந்த ரவை எல்லாமே நல்லா ஊறி வந்திருக்கு. அப்படியே ஒரு தடவை நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். கன்சிஸ்டன்சி வந்து சரியாக இருந்ததுன்னா எங்களுக்கு அப்படியே சரியாக இருக்கிறனால நான் வந்து அதை அப்படியே விட்டுறேன். உங்களுக்கு சப்போஸ் கொஞ்சம் கெட்டியாக இருந்ததுன்னா நீங்கள் கொஞ்சம் தண்ணியை சேர்த்துட்டு இந்த கன்சிஸ்டன்சிக்கு பாருங்கள், இட்லி விடுற கன்சிஸ்டன்சிக்கு இதுக்கேற்றவாறு மாவை வந்து நம்ம நல்லா ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இப்போ இதுக்கு வந்து நம்ம ஒரு சின்ன தாளிப்பு கொடுக்க போகிறோம். கடாயில் வந்து நம்ம ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கோம். எண்ணெய் ஹீட் ஆனதும் கடுகு கடுகு வந்து நல்லா வெடிக்க ஆரம்பித்ததும் உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். கடலை பருப்பையும் சேர்த்துக்கலாம். முந்திரி பருப்பு ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக வந்து பெருங்காயத்தையும் சேர்த்துருவோம்.
கருவேப்பிலை, ரெண்டு பச்சை மிளகாயை ஃபைனாக கட் பண்ணி வச்சுருக்கோம், அதை வந்து நம்ம உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். முந்திரி பருப்பு வந்து ஆப்ஷனல், வேணும்னா நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம், இல்லைனா ஸ்கிப் பண்ணிக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்துட்டு அப்படியே நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இது எல்லாமே ஃபஸ்ட்டு நல்லா தாளித்து ரெடியாகட்டும். அப்படியே நம்ம கலந்து விட்டுக்கலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த மாதிரி நம்ம தாளித்து போட்டு பண்ணுறது. இப்போ நம்ம தாளிச்சதை அப்படியே இந்த மாவில் ஆட் பண்ணிடலாம். அவ்வளோதான். எல்லாத்தையும் சேர்த்துட்டு நம்ம வந்து நல்லா மிக்ஸ் பண்ண வேண்டிதான். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுப்போம். எல்லாமே நல்லா சேர்கிற மாதிரி நம்ம கலந்து விட்டுக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இந்த இட்லியை வந்து நம்ம உடனே ரெடி பண்ண போகிறோம். அதனால இப்போ இதில் ஒரு கால் டீஸ்பூன் மட்டும் நம்ம பேக்கிங் சோடாவை வந்து ஆட் பண்ணிடலாம். பேக்கிங் சோடாவை சேர்த்தாச்சு. ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா கலந்தாச்சு பாருங்கள். இப்போ நம்மளோட மாவு வந்து ரெடி ஆகிடுது. இட்லி பிளேட்டில் பாருங்கள், எல்லாத்துலேயுமே நல்லா நம்ம எண்ணெய் எல்லாம் தடவி நம்ம ரெடியாக வச்சுக்கலாம். இப்போ இந்த மாவை வந்து நம்ம எல்லா இட்லி குழியிலையும் நம்ம வந்து ஆட் பண்ணிடலாம். இப்போ நம்ம இந்த மாவு எல்லாத்துக்கும் பாருங்கள், கரெக்டாக நமக்கு ரெண்டு பிளேட் ஃபுல்லாக கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டு இட்லி நமக்கு வந்து வந்திருக்கு. இப்போ இதை வந்து நம்ம நல்லா பாயில் பண்ணி எடுத்துக்கலாம். இட்லி பாத்திரத்தில் அடியில் தண்ணி வச்சுருக்கோம். தண்ணி வந்து பாருங்கள் நல்லா கொதி வந்துடுது. இந்த மாதிரி நல்லா தண்ணி ஹீட் ஆனதுக்கப்புறம் நம்ம வந்து பிளேட்ஸை வந்து இறக்கி வச்சுக்கலாம். அப்போ வந்து நல்லா சீக்கிரமாகவே ரெடியாகும். ரெண்டு பிளேட்டையுமே நம்ம வந்து உள்ளே இறக்கி வச்சிடலாம். இப்போ நம்ம ரெண்டு பிளேட்ஸையுமே உள்ளே வச்சாச்சு. இப்போ இதை வந்து க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு நல்லா ஒரு பத்து நிமிஷத்துக்கு இது எல்லாமே நல்லா ரெடி ஆகட்டும். மூடி வச்சிடலாம். இட்லி வந்து ரெடியாகிறதுக்குள்ளே இங்கே பாருங்கள் ஒரு சைட் டிஷ் ரெடி பண்ணிடலாம். அதுக்கு வந்து கடாயில் நான் வந்து இன்றைக்கி ஒரு கப் வந்து வறுத்த வேர்க்கடலை ஆட் பண்ணிக்கிறேன். ட்ரை ரோஸ்ட் தான் பண்ண போகிறோம். அதே சைஸ் கப்லேயே வந்து ஒரு கப் வந்து நம்ம பொட்டுக்கடலை சேர்த்துக்கலாம். இப்போ இது ரெண்டையுமே வந்து நம்ம நல்லா வறுத்துக்கலாம். ஜஸ்ட் ஒரு டூ டு த்ரீ மினிட்ஸ் மட்டும் கொஞ்சம் இது சூடாகட்டும். அது வரைக்கும் மட்டும் நம்ம இதை நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். கரெக்டாக ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் இருக்குது பாருங்கள். நம்ம எல்லாமே நல்லா வறுபட்டுருது. இப்போ இதை வந்து நம்ம தனியாக ஒரு பிளேட்டில் வந்து நம்ம எடுத்து வச்சிடலாம். பிளேட்டில் வந்து நம்ம எடுத்து வச்சிட்டோம். இங்கே வந்து கடாயில் ஒரு ஸ்பூன் மட்டும் எண்ணெய் விட்டுருக்கோம். எண்ணெயில் பாருங்கள், காரத்துக்கு நான் இன்றைக்கி ரெண்டு பெரிய சைஸ் பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி பார்த்துட்டு ஆட் பண்ணிக்கோங்க. கொட்டைப்பாக்கு அளவுக்கு க்ளீன் பண்ண புளியையும் உள்ளே சேர்த்துருக்கேன். இப்போ இது ரெண்டையும் மட்டும் நம்ம வந்து நல்லா வதக்கிக்க போகிறோம். அந்த எண்ணெயிலே வந்து அந்த பச்சை மிளகா நல்லா வறுபடணும். அந்த புளி பச்சை மிளகாயை நல்லா நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். பச்சை மிளகா புளியையும் வந்து நம்ம வந்து நல்லா வதக்கியாச்சு. பாருங்கள், பச்சை மிளகா வந்து இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வரணும். இந்த இடத்துக்கு வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதையும் வந்து நம்ம ஒரு பிளேட்டில் எடுத்து ஆற வச்சிடலாம். இப்போ எல்லாமே வந்து நல்லா கூலாகிடுது. நம்ம வந்து சட்னி அரைக்கிறதுக்கு மிக்சி ஜாரில் ஃபஸ்ட்டு நம்ம வறுத்த வேர்க்கடலை பொட்டுக்கடலை உள்ளே சேர்த்துக்கலாம். இதோட கூடவே வந்து நம்ம வதக்குன ரெண்டு பச்சை மிளகாயும் உள்ளே சேர்த்துட்டு அந்த புளியையும் உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். சட்னிக்கு தேவையான அளவு உப்பு வந்து நம்ம சேர்த்துடலாம்.
இப்போ தேவையான அளவு தண்ணி விட்டு இதை வந்து நம்ம நல்லா சட்னியை அரைச்சி எடுத்துக்கலாம். சட்னியை வந்து நம்ம அரைச்சி சர்விங் பவுலுக்கு மாற்றிட்டோம். இப்போ அதில் நம்ம தாளிச்சதை சேர்த்துடலாம். கடுகு, உளுத்தம்பருப்பு, பெருங்காயம், கருவேப்பிலை நாளையுமே நம்ம வந்து தாளித்து ஆட் பண்ணிடலாம். அவ்வளோதான், நம்மளோட சட்னி சூப்பராக ரெடி ஆகிடுது. இந்த மெத்தடில் ஒரு தடவை சட்னி ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ கரெக்டாக ஒரு டென் மினிட்ஸ் ஆயிருக்கு. நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், நம்மளோட அந்த இட்லி எல்லாமே நல்லா ரெடியாக இருக்குது. இப்போ இந்த பிளேட்ஸை வந்து நம்ம எடுத்து வெளியே வச்சிடலாம். கொஞ்சம் ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் நம்ம இட்லி எப்படி வந்திருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போ இட்லி பிளேட் வந்து நல்லா கூலாகிடுது. இப்போ வந்து நம்ம இட்லி எப்படி ரெடி ஆயிருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். மெதுவாக வந்து அந்த ஸ்பூனோட பேக் சைடு வச்சு அப்படியே நம்ம மெதுவாக எடுத்துக்கலாம். பாருங்கள், நான் ஒரே ஒரு இட்லி உங்களுக்கு எடுத்து காட்டுறேன். நல்லா சாஃப்டாக இருக்குது இந்த இட்லி. பொரி ரவையை வச்சு பண்ணாலும் பாருங்கள், தாளிச்சதோடு அது எல்லாத்தோட அந்த முந்திரி பருப்பு எல்லாம் தாளித்து போட்டிருக்கோம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். அந்த அளவுக்கு நல்லா மெத்து மெத்துன்னு இருக்குது இட்லி. இதே மாதிரி இன்னொரு இட்லி எல்லாத்தையும் நம்ம எடுத்து வைக்கிறேன் பாருங்கள். எல்லா இட்லியுமே ரொம்பவே அருமையாக ரெடியாக இருக்குது. இதே மாதிரி நம்ம எல்லா இட்லியுமே நம்ம எடுத்துடலாம். எல்லா இட்லியுமே நம்ம எடுத்தாச்சு. சர்வ் பண்ணுறதுக்கு நம்ம சூப்பராக ரெடி பண்ணிட்டோம். நம்ம ரெடி பண்ண அந்த சட்னியோட பொரியில் வந்து இந்த இட்லி பண்ணியிருக்கோம்னு சொன்னால் யாருமே நம்ப மாட்டாங்க. அந்த அளவுக்கு நல்ல டேஸ்ட்டாக சாஃப்டாக ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்தது. கண்டிப்பாக பொரி ரவையை வச்சு இந்த காம்போவில் ஒரு தடவை நீங்கள் இந்த இட்லியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். மேலும் மேலும் இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ்க்கு நம்ம Manakolam Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.